நேற்று நடந்த அஇஅதிமுக உடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தை பற்றி நான் பேசுனதை பார்த்துட்டு, என் கருத்துக்களை பார்த்துட்டு சில பேர் வார்த்தைகளை பார்த்து பேசுங்க, இல்லை உங்கள் இன்னும் ஒன்று ஒருத்தர் சொல்கிறாரு, Vicky Ammu அம்முன்னு சொல்கிறவாரு, உங்கள் நீங்கள் நடந்து வந்த காலம் வேறு, இப்போ நடக்கிற காலம் வேறு அப்படின்னு சொல்கிறாரு. என்னுடைய வார்த்தைகளை நான் கரெக்டாக தான் பேசுகிறேன். தகுதி இல்லாதவனுக்கு அவன் எவனாக இருந்தாலும் நான் இன்றைக்கி மரியாதை கொடுத்தது கிடையாது. என்ன நினைக்கிறானுங்கன்னா, தகுதி இல்லாதவனா நிறைய பேர் அயோக்கிய பசங்க, முட்டா பசங்க, தகுதின்னு நினச்சிக்கணும். ஏதோ ஒரு கட்சியில் பொதுச் செயலாளர், மாவட்ட செயலாளர்னா என்ன ஒரு கொம்பு ஒரு மயிரும் கிடையாது. அதெல்லாம் ம மதிக்கணும்னு எவனுக்கும் தலையெழுத்து கிடையாது. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஒரு மனுஷனுடைய நடத்தையை, அவன் பண்பாடு, அவன் செயல்படுறதை பொறுத்து தான் ஒருத்தன் மரியாதை கொடுக்க முடியும். எனக்கெல்லாம் எந்த அவசியம் கிடையாது எந்த கருதையும் தேவையில்லாமல் மதிக்கணுன்ட்டுது. ஓகே, அதே நல்ல நடத்தை, நல்ல அறிவு, நல்ல பண்பாடு இருந்ததுன்னா அவன் யாராக இருந்தாலும் நான் மதிப்பேன். அதனால் அவங்களுக்கு கிளியர் கிளியராக தெளிவாக புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். அடுத்தது Vicky Ammu Ammu சொல்கிறாரு, நீங்கள் நடந்து வந்த காலம் வேறு, இப்போ வந்த காலம் வேறுன்றது அது உண்மை. ஆனால் வேறு காரணத்துக்காக. உங்களுக்கெல்லாம் அந்த எம்ஜிஆர் செத்த பிறகு அந்த ஜெயலலிதா அணி ஜானி அணின்னு உருவானப்ப அந்த ஜெயலலிதா அணிக்கு எப்படி பணம் கிடையாது, பெரிய தலைவர்கள் கிடையாது, ஒரே ஒரு ஆதரவு மக் அந்த ரெண்டு விஷயம், ஜெயலலிதாவுடைய அறிவு, துணிவு, திறமை. இது வந்து பேச்சுக்காக சொல்ல, நேராக பார்த்து அந்த ஒரு கட்சிக்காரன்ட்ட பேசுனா, இப்போ என் நான் போகிறேன், என்கிட்ட என்ன கேட்குறாங்க, அதை எப்படி கிரகிக்கிறாங்க, அதுக்கு என்ன அதுக்கு அந்த தீர்வு காண்றாங்க செயலில், அதெல்லாம் முக்கியம் ஒரு தலைவனுக்கு. அதெல்லாம் இருந்ததால் தான் ஜெயலலிதா வந்து ஜே அணின்னு வச்சுக்கிட்டு சேவல் அணியில் இருபத்தொம்போதோ முப்பது எம்எல்ஏ சீட்டை ஜெயிக்க முடிஞ்சது. ஈவன் பழனிசாமி கூட அப்போ ஜெயிச்சான் மும்முனை போட்டியில். அதே பழனிசாமி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ரெண்டு முறை எம்எல்ஏ வந்துட்டு, ஒரு ஆளுங்கட்சி எம்எல்ஏ வந்துட்டு மூணு முனை போட்டியில் தொண்ணூற்றி ஆறில் மூன்றாவது இடத்துல வரான். ரெண்டாயிரத்தி ஒன்றில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கூட்டணியில் கொடுக்கப்பட்டது, அது பரவாயில்ல, எடப்பாடி தொகுதி. திரும்ப ரெண்டாயிரத்தி ஆறுலேயும் தோக்கான். அப்போ வந்து திமுகவுக்கு தனி மெஜாரிட்டி கிடையாது. காங்கிரஸ் பாமக ஆட்சி வச்சு தான், கூட்டணி ஆதரவு வச்சு தான் அவன் கருணாநிதி ஆட்சி நடத்துகிறான். இதுலேருந்து தெரியுது. அதை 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 வந்து நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கணும். செங்கோட்டையன்ட்ட செ செங்கோட்டையன் ஒம்பது தடவை ஜெயிக்கிறாருன்னா முட்டாள் கிடையாது. அது மட்டும் இல்லை, எம்ஜிஆரால் தேர்ந்தெடுக்கப்பட்டார்னா அந்த திறமைக்காக ஏதோ ஒரு திறமை இருக்குது. அது ஜெயலலிதா வந்து அந்த சேவல் சின்னத்தில் பெரிய வெற்றி பெறத்துக்கு காரணம் அந்த ஆர்கனைசேஷன் திறமை, சரியான ஆளுங்க கூட இருக்கணும். அந்த ஒரு ஆள் சரியாக பயன்படுத்தப்பட்டிருந்தால் அன்றைக்கி அதிமுகவில் வந்து செங்கோட்டையன் இப்போ தமிழக வெற்றி கணக்கு வெற்றி கழகத்தில் போய் செய்கிற செயலை அதிமுகவில் செஞ்சிருந்த செய்ய அனுமதிச்சிருந்தா இன்றைக்கி அதிமுக கண்ணை மூடிட்டு தனி கட்சியாக எந்த கூட்டணி இல்லாத வெற்றி பெறும். கூட்டணிக்காரெல்லாம் வந்து கியூவில் நிற்பான். இருபது தொகுதி கேட்குறான்னா பத்து தொகுதி கொடுத்தாலும் கொடுத்தாலும் ஓ வாங்கிட்டு ஓடிடுவாங்க ஓடிடுவானுங்க. அது மாதிரி நிலைமை இருக்கும். அதுக்கு தான் கட்சி அ- அடிப்படை வேறு என்னென்னா திறமைசாலிகள், துணிச்சலாக செயல்படுறவனுங்க. தொழில்நுட்பத்துக்காரங்க கூட ஒரு பெரிய, அவர் பேரை மறந்துட்டேன், முருகன், ஏதோ ஒரு முருகன், சண்ம அவங்க அப்பா பேர் மறந்துட்டேன், சொல்லியிருந்தார். அவர் கூட விளக்கமாக இருந்தார். ரொம்ப நன்றி. எனக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது இல்லை. ஆனால் உங்கள் தொழில்நுட்பம்லாம் எப்போ பிரயோஜனமாக இருக்குன்னா, நீங்கள் சரியான செய்தியை கொண்டு போனதால் தான். இப்போ ஜாதி கட்சிக்காரனுங்க சொல்கிறாங்களா, அடிக்கடி ஜாதி கட்சிக்காரனுங்க, அவனை கேட்டால் என்ன சொல்லுவான்னா, அவனுக்கு எதுலாம் பார்த்தா அவனை கட்ட வார்த்தை போட்டு தி திட்டுறது, அப்படி திட்டுறது, அந்த மாதிரி கட்சியை திட்டி திட்டி அந்த பொது வழியில் அந்த பொதுலாம் அந்த ரெக்கார்டடாக திட்டும் போது அவனுக்கு கோவம் வரும்போது போடா மயிருன்ட்டு போயிடுவான். இவனுக்கு இவ்வளோ திமிரு, இப்போவே இவ்வளோ திமிரு இருக்குன்னா இவனெலாம் எம்எல்ஏ ஆக்கலாம் மந்திரி ஆனால் எவ்வளோ திமிரு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஓட்டு போட மாட்டான். அவன் வேணா வாய் திருப்திக்காக பேசிட்டு போகலாம். அது வந்து வாய் நே நேருக்கு நேராக பேசுகிற வேறு கூட நம்ம சொல்லிடலாம் நான் அப்படி பேசுகிறேன்ட்டு. ஆனால் ஒருத்தன் எழுத்து மூலமாக பதிவு செய்கிறான்னா அது ரெக்கார்ட் ஆகிடும். அவன் அவன் வந்து அதை அழிச்சிட்டா கூட அதை ரெக்கார்ட் பண்ணலாம். அது வந்து அழிச்சிட்டா அது அழிஞ்சு போகாது. அதுதான் எலக்ட்ரானிக்ஸில் இன்டர்நெட்டில் உள்ள சாஃப்ட்வேரில் உள்ள டெக்னாலஜி. நீங்கள் உடனே உடனே ஒன்று அழிச்சிட்டா அப்படியே அழிஞ்சிடாது, அதை ரெக்கவர் பண்ணிக்கலாம். இதுக்கெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, செயல் முக்கியம், பண்பாடு முக்கியம். நம்பிக்கை துரோகன்றதெல்லாம் அரசியல்னு சொல்லலாம் ஓரளவு. ஆனால் நம்பிக்கைத்தன்மை வேணும். அந்த நம்பிக்கைத்தன்மையை இருந்தவங்க தான் சசிகலா, தினகரன் ப்ளஸ் திறமசாலி செங்கோட்டையன். நான் ஏன் இவங்கெல்லாம் கொண்டு வர சொல்கிறேன்னா, நான் நான் சேவல் எலெக்ஷன் நிற்கும் போது Panruti யில், அடுத்தது அஇஅதிமுக காங்கிரஸ் கூட்டணியில் நிற்கும் போது தொண்ணூற்றி ஒன்றில் இவங்கெல்லாம் கூட இருந்தவங்க. அதெல்லாம் வந்து அந்த தேர்தல் ஆயத்த பணிகள்லாம் செஞ்சு எப்படி தேர்தல் பிரச்சாரத்தை பண்ணணும், எங்கே நடத்தணும் அப்படிலாம் செஞ்சு செஞ்சவங்க. இப்போ சொல்கிறாங்க, இப்போ டெக்னாலஜி இருக்குது, கூகுள் மேப் இருக்குது, முட்டாள்தனமாக நீ பாட்டு எங்கேயாச்சும் போய் நின்னாக்கா கூகுள் மேப் காட்டினா எங்கேயாச்சும் போய் மீட்டிங் பேச முடியாது. மக்கள் எந்த இடத்துல கூடுவாங்க? இப்போ வந்து Panruti னா அது ஒரு அரசியலுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த இடமா இருந்தது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டானுங்க. இவன் நெய்வேலியில் எவ்வளோ சொல்லலாம், ஆனால் அந்த Panruti அப்படின்ற கடலூர் கூட அந்த முக்கியத்துவம் கிடையாது அரசியலில். Panruti ஒரு மையத்தளம், அரசியல் மையத்தளம். அது வந்து ஜியாகிரபிக்கல், அதாவது பூலோக அமைப்பில் வந்தது, சமுதாய அமைப்பில் வந்தது. சில நாட்டுக்கெல்லாம் சில இடங்கள் தான் முக்கியமான இடம். அது அந்த மாதிரி வகையில் தான் Panruti ஒரு முக்கியமான இடம். நான் Panruti லேருந்து வந்ததால் Panruti முக்கியமான இடம் சொல்லலை. அது அந்த சமுதாயத்தினுடைய மா என்ன செயல்படுற விதம் சில ஊர்கள்லாம் முக்கியம். சும்மா பத்து கம்பெனி கொண்டு வந்துட்டாக்கா இந்திரா நகர் மாதிரி, இந்திரா நகர்லாம் ஒரு குப்பை, அதெல்லாம் என்றைக்கு அரசியலில் ஒரு பெருசாக உருவாக முடியாது. இன்றைக்கி அந்த குப்பை இருக்கும், நாளைக்கு அந்த குப்பை இல்லாத போகும். அதே மாதிரி தான் கொள்ளுக்காரங்கோட்டெல்லாம். அதெல்லாம் வந்து ஒரு விளைநிலங்கள், அதுக்கு தான் அதை பயன்படுத்தலாம். அதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஊராக ஒரு நாகரிகம் உள்ள இடமா கொண்டு வர முடியாது.
எண்பத்தொம்போது எலெக்ஷன் நிற்கும் போது ஜெயலலிதாவுக்கு பணம் கிடையாது. அவங்க வந்து வேட்பாளருக்கெல்லாம் ஒரு ஒரு லட்சம் கொடுத்தாங்க. அந்த வித்தியாசம் சொல்கிறேன். அது எப்படி அந்த பணம்னாக்க, அங்கே போயஸ் கார்டன் வீட்டையும் ஹைதராபாத்தில் இருந்த திராட்சை தோட்டத்தையும் அடமானம் வச்சு தான் அந்த பணத்தை செலவு பண்ணாங்க. நாங்களும் அப்படி தான் கஷ்டப்பட்டு செலவு பண்ணோம். ஆனால் நாங்கள் போகும்போது ஓட்டு கேட்கும்போது இந்த ஊரில் எப்படி சப்போர்ட் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்னா, நம்ம வீட்டுக்கு நம்ம கையில் பணம்லாம் ஒரு ஊருக்கு போய் ஓட்டு கேட்டால் அவங்க கொடுக்குற பணமே போதும். அப்படி தான் போகணும். ஓட்டு கேட்டாக்க பணம் வரும். காரணம், நான் ஏதாச்சும் செஞ்சேன், நான் நான் ஏதாச்சும் செஞ்சுருக்கேன், நான் சேவல் எலெக்ஷன் நிற்கும் போது யாருக்கும் தெரியுமா தெரியாது. ஆனால் அதிமுகவில் பயனடைஞ்சவங்களாம் இல்லை ஜெயலலிதா வரணும்னு நினச்சவங்களாம் அவங்க வந்து அன்பளிப்பு கொடுத்தாங்க. கூலி வேலை செய்கிறவங்களாம் எதுவும் எதிர்பார்த்து செய்யலை. இப்போ மாதிரி இல்லை. இப்போ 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 வந்து அப்போல்லாம் கட்சிக்காரனுக்கெல்லாம் இருந்த மரியாதை வரவேற்பு அதெல்லாம் வேறு. என்ன பிடிக்காத போனாலும் நான் இருக்கிற கட்சிக்காக என்ன மதிப்பான். இப்போ இருக்கிறவன் வந்து கட்சிக்காரனையே இன்னொரு கட்சிக்காரன் புரோக்கர் வேலை செஞ்சு கிளைக்கை செயலாளரே போய் ஒன்றிய செயலாளர் பாருடா, மாவட்ட செயலாளர் பாருன்னா கூப்பிட்டாக்க பயப்படுறான். எவன் என்ன எங்கே நமக்கு செலவு வச்சிடறானோ, எப்படி நம்ம ஒழிக்க போகிறானோ, இவ்வளோ தூரம் செலவு பண்ணிட்டோம் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த நிலைமை கிடையாது, வேறு மாதிரி போச்சு. மேலிடத்துலேருந்து பணம் கீழே போச்சு, மாவட்ட செயலர்லேருந்து பணம் கிளை செயலாளர் போச்சு. இப்போ வந்து இருக்கிற மாதிரி கிடையாது. இப்போ வந்து ஒரே ஒரு டைமில் மட்டும்தான் அந்த பணம் போகுது. அது வந்து எலெக்ஷன் டைமில், அது வந்து கட்சிக்காரன் நம்பாத அவங்களே வேறு மாதிரி செய்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்படி செஞ்சு வே சேவல் எலெக்ஷன் நிற்கும் போது ஜானி அணையில் ரெட்டப்புலா ரெட்டப்புறாவில் நிற்கும் போது தான் பெரிய பெரிய தலைவர்கள், கட்சி அமைப்பு, பணம் எல்லாம் அவங்களுக்கு இருந்தது. எங்களுக்கு இருந்ததெல்லாம் வெறும் மக்கள், எங்கள் உழைப்பு, நல்ல தலைவர், அதுதான் தேவை. அதை தான் செங் இப்போ வந்து சேவல் எலெக்ஷன் நிற்கும் போது என் பக்கத்தில் இன்னொரு தினகரன், இந்த பக்கம் ஜெயலலிதா அவங்க பிரச்சாரம் பண்ணும்போது நான் நடுவில் நிற்கிறேன். அவங்க ஜெயலலிதா, நான், அடுத்து தினகரன். தினகரன் தான் அவங்க ஜெயலலிதாவுக்கு பாதுகாப்பாக வந்தது. அதெல்லாம் மறந்துடக்கூடாது. சும்மா இதெல்லாம் கற்பனை க கதை கிடையாது. இப்போ இவனு இப்போ வந்து எடப்பாடிலாம் வந்தான்னா அவன்லாம் நன்றி உள்ள நாயாக இருக்கணும் கட்சிக்காக. நான் சொல்கிறது வந்து சசிகலாவுக்காகவோ இல்லை தினகரனாவோ சொல்ல, அவனுக்கெல்லாம் அந்த இது இருக்கா இல்லை. ஜாதி அரசியல் பண்ணுறான், அதெல்லாம் தவறு. ஒரு ஜாதி அரசியல் பண்ணி ஜாதி கட்சியாக மாற்றிக்கிட்டு வரான் அதிமுக. அவன் செயல்பாடெல்லாம் பார்த்தா ஒரு ஜாதி கட்சி எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது. ஆனால் எத்தனை தடவை ஜெயலலிதா உங்கள்ட்ட பேசியிருப்பேன்னு தெரியாது. ஆனால் ஒரு தடவை அவங்க கேட்கும்போது பேசுறது நேரம் இல்லாத போனாலும் எழுதி கொடுக்க சொல்லுவாங்க, என்னன்னு உங்கள் ஒப்பீனியன் எழுதி கொடுங்கன்னு. அதுக்கான ஆக்ஷன் தீர்வு இருக்கும். அவங்களே கேட்டு வாங்குவாங்க என்கிட்ட. நான் நான் கேட்டால் பொதுவாக எவனை பற்றி நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்ட்டு. ஆனால் சில சமயம் அவங்க சில பேர் பிரச்சனைக்காக சில இது எப்படி என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது நான் எழுதி கொடுக்க சொல்லியிருக்காங்க, எழுதி கொடுத்துருக்குறேன். அதுக்கான ஆக்ஷன் இருக்கும். அது யாரும் எழுதி கொடுக்க சொல்ல மாட்டாங்க. சில பேர் எழுதி கொடுக்க சொல்லுவாங்க. அவங்க கொடுத்தாக்கா அவங்க நேரடியாக பார்ப்பாங்க.
தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி எண்பத்தொம்போது எலெக்ஷன்லாம் நிறைய தொகுதியெலாம் அவங்க வந்து மேடை ஏறி பேசினே கிடையாது. Panruti யில் மேடை ஏறி பேசினாங்க. காரணம், அவங்க வந்து அங்கே பாதுகாப்பாக நினச்சாங்க. நல்ல பிரச்சாரம்லாம் நல்லா தயார் நிலையில் இருந்தது. அவங்களுக்கு இம்ப்ரெஷன் அவங்களுக்கு நல்லா இருந்தால் தான் அங்கே மேடையில் ஏறுவாங்க. எல்லாமே தேர்தல் பிரச்சாரம்னா வேன்லேயே பேசிட்டு போவாங்க. தொண்ணூற்றி ஒன்று எலெக்ஷன் அப்படி தான். தொண்ணூத்தொன்று எலெக்ஷனில் கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையும் போய் மேடையில் பேசினாங்க. ஆனால் Panruti யில் பேசின பேச்சு நான் என்ன ரெக்கார்டு வைக்கணும், அது வந்து ஆர்வம், அந்த எழுச்சி. அந்த Panruti வந்தப்போ நான் வந்து நெய்வேலியில் போயிட்டு அந்த பிரச்சார மேடையில் அவங்கள போய் கூப்பிட்டுட்டு வரணும். இப்போ நான் Panruti யில் நிற்கிறேன்னாக்கா அது அந்த முதல் இடத்துல எங்கே வராங்களோ அங்கே போய் நான் கூப்பிட்டுட்டு வ அந்த வேட்பாளர் அங்கே போகணும். அது மாதிரி நான் நெய்வேலியில் போயிட்டு அவங்க பிரச்சாரத்தை முடிச்சுட்டு அங்கேருந்து வரும்போது அங்கே ஜீப்பில் ஏறி வரணும். அவங்க முன்னாடி போவாங்க, நாங்கள் பின்னாடி வரணும் வேட்பாளர். அப்புறம் இங்கேயும் வந்து பிரச்சாரம் நடக்கும். அது மாதிரி தான் அப்போ இருந்த அந்த ஆர்கனைசேஷன், அந்த தேர்தல் பணி வீகம், அதெல்லாம் வந்து இன்றைக்கி சும்மா இந்த கம்ப்யூட்டரில் உட்காந்து போட்டால் வந்துடாது. இது எப்படின்னா சொல்லுவானுங்க, ஒரு நீங்கள்லாம் இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் பார்ப்பீங்க, எல்லாம் ஜிகனா போட்டுக்கிட்டு ஆடுவாளுங்க. எல்லாம் பையனுங்க ரொம்ப கெத்தாக இருப்பானுங்க ஒரு மாதிரி. அவங்கள பார்த்து நீங்கள் லவ் பண்ண முடியுமா? நேராக பார்த்தா தான் வேறு. அதுக்கு தான் சொல்லுவானுங்க, நீ படத்தில் பார்க்குறது ஜஸ்ட்டு மாயை. ஒரு மனுஷனுக்கு நேராக பார்க்கும்போது அவன் எப்படி இருக்கான், அவனுக்கு என்ன உணர்வு, அவன் அவன் மேலே என்ன வாசனை வரும், இதெல்லாம் நான் சொல்லலை, சைக்கலாஜிக்கலாக எல்லாம் சொல்கிறது. படத்தில் பார்த்தா தேவதமாக இருப்பான், கீழே நேராக பார்த்தா கன்றாவியாக இருக்கும். அதே மாதிரி ஆம்பளைங்களுக்கும் பார்த்தா ஆகா ஆகாஜ படமாக இருப்பான், நேராக பார்த்தா கேவலமாக இருப்பான். நடந்துக்கிற விதம், பிஹேவியரல் பேட்டர்ன், அதான் பர்சனாலிட்டி, அதான் கரிஸ்மா. நிறைய விஷயம் இருக்குது. ஒரு சும்மா இதில் இந்த இந்த ஃபேஸ்புக், இந்த இன்டர்நெட், இதெல்லாம் வந்து இந்த ஃபில்ம் பார்க்கலாம் ஒரு மாயை. அந்த ரியல் லைஃப்பில் என்ன பார்க்குறோன்றது தான் முக்கியம். அங்கே தான் செங்கோட்டையன் முக்கியம். இங்கே செங்கோட்டையன் வந்து கட்சியில் விட்டு நீக்கினீங்க, வந்து ஓபி பன்னீர் இந்த பன்னீர்செல்வம் மாதிரியோ மீதி சசிகலா மாதிரியோ எல்லாம் ஒதுங்கி இல்லாத இன்னும் ஒரு ஒரு வேறு வழி இல்லாத இல்லை, தான் தான் திறமையை யார் பயன்படுத்துறாங்களோ அவங்க கூட போவோம்னு சொல்லிட்டு இவனுக்கு பதிலடி கொடுக்கணும்னு பதிலடி கொடுக்குறாரு. அந்த திறமை இன்றைக்கி அஇஅதிமுக இருக்கிற எவனும் எந்த கட்சிக்கும் போக வேண்டிய அவசியம் கிடையாது, எந்த கூட்டணியும் தேவை கிடையாது. ஆனால் அதில் இருக்கிற திறமையானவங்க செயல்படணும். சரி, இந்த விக்கி அம்மன் சொன்னது தான், அவர் தான் என்ன இந்த பேச வச்சிருக்காரு, உங்கள் காலம் வேறு எங்கள் காலம் வேறுன்னு. அதெல்லாம் நாங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த கட்சியை உருவாக்கி ஆளுங்கட்சி வந்த பிறகு தான் எல்லாம் நீங்கள் நிறைய பேர் இப்போ இருக்கிற சந்தர்ப்பம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செங்கோட்டையனையோ தினகரனையோ சசிகலா அவங்க மேலே குரல் இருக்கலாம், குரல் குறை இருக்கலாம். ஆனால் அவங்கள பற்றி தரக்குறைவாக பேசுகிற நாய்ங்களாம் ஆளுங்கட்சியாக வந்த பிறகு புரோக்கர் மூலமாக சம்பாதிச்ச நாய்ங்க தான். இன்க்ளூடிங் பழனிசாமி கூட சொல்லாமல் சேவை சின்னத்துலேருந்து கூட இருந்திருக்கலாம். ஆனால் பதினஞ்சு வருஷம் அவங்ககிட்ட அவன் தொகுதி கிடையாது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கிட்ட போச்சு. அதை செய் ஜெயிக்கிறதுக்கு அவன் தொகுதியில் ஜெயிக்கிறதுக்கு துப்பு இல்லை அப்படின்னா நாலு பேருக்கு அவன் செஞ்சிடலன்னு அர்த்தம். அவன் தொகுதியிலே அவன் ஊர்லே.
அவன் எப்படி வந்து ஒரு நல்ல தலைவனாக இருக்க முடியும்? அவனுக்கு எப்படி நல்ல குணம் இருக்க முடியும்? சாமர்த்தியம் வரலாம், அது வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் கட்சியை அழிக்கிறது வந்து தான் குடும்பத்தை காப்பாற்றணும், தான் ஜாதியை காப்பாற்றணும், அடுத்து நினச்சி ஜாதியை பயன்படுத்திக்கிறான் குடும்பத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு. இது வந்து நான் வந்து ஏதோ ஒரு கோபத்தில் சொல்ல, நல்லா அனலைஸ் பண்ணி சொல்கிறேன். பழனிசாமி என்னைக்கு முதலமைச்சர் ஆக போகிறது கிடையாது. எப்படி சசிகலா முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு சொன்னாங்களோ, ஜெயலலிதா இருக்கும்போது இவ்வளோ அட்டூழியம் பண்ணால் இவ முதலமைச்சராக வந்தால் தாக்கே பிடிக்க முடியாதுன்னு சொல்லி அழிச்சாங்களோ, அதே மாதிரி நிலைமை தான் பழனிசாமிக்கும். இவனே இந்த நிலைமையிலே இப்படி ஆடுறவன் குதிக்கிறவன் இவனெல்லாம் முதலமைச்சராக வந்தால் கண்டே பிடிக்க முடியாத பணம் ஒழிச்சு கட்டுவானுங்க. அதுதான் செய்ய போகிறானுங்க. அதனால தான் சொல்கிறேன், பழனிசாமி இருக்கிற வரைக்கும் அதிமுக ஆளுங்கட்சின்றதே மறந்துடுங்க. பணம் ஓரளவு தான் வேலை செய்யும். நான் சொன்ன எண்பத்தொம்போது சேவல் எலெக்ஷன், தொண்ணூத்தொன்று எலெக்ஷன்லாம் என்கிட்ட பணம் கிடையாது. ஆனால் பணம் எனக்கு வந்தது. ஒரு அப்போலாம் ஒரு மீட்டிங் போகணுன்னா Panruti லாம் சில பெரிய, நான் வந்து ஒரு மீட்டிங்னா அவங்களே வந்து சொல்லுவாங்க, ஒரு சில வர்த்தகர்கள்லாம், நான் அந்த செலவை நாங்கள் ஏற்றுக்கிறோங்க. நாங்கள் போய் அதாவது வசூல் பண்ணுறதை விட அவங்களே வந்து கொடுக்காத எக்கச்சக்கமாக இருக்கும். எதிர்கட்சியாக இருக்கும்போது கூட அதெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். காரணம் என்ன? அவங்களுக்கு ஒரு நல்ல மனுஷன், ஒரு நல்ல கட்சி, தொந்தரவு இல்லாத பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல எம்எல்ஏ இல்லை கட்சி தலைவர்கள் கட்சி இருக்கணும். அதான் அவன் எதிர்பார்க்குது. அவங்க நூறுரூவா கொடுக்குறது மிக்க பெரிய விஷயம் கிடையாது. நீ அவன்கிட்ட அடித்து நூறுரூவா பெருங்கிறத விட அவங்களா வந்து ஆயிரம் ரூபா செலவு பண்ணுவாங்க, ஓட்டும் போடுவாங்க. அது மாதிரி அரசியல். அதே தொண்ணூத்தாறில் என்னென்னு வந்தது, ஜெயலலிதா வந்து இந்த சுயேட்சை சின்னத்தில் தொண்ணூத்தொன்னுலாம் தொண்ணூத்தொன்னுலாம் ப பண பிரச்சனை கிடையாது. ஆனால் தொண்ணூத்தொன்று செ செலவு பண்ணதை விட இருபது மடங்கு முப்பது மடங்கு செலவு பண்ணாங்க. காரணம் என்னென்னா, நமக்கு செல்வாக்கு இருக்குது, முதல்ல பணம் தான் இல்லாமல் போயிட்டுது, பணத்தை செலவு பண்ணால் ஜெயிச்சலாம்னு நினச்சாங்க. ஆனால் என்னாச்சு, தொண்ணூத்தாறில் படுதோல்வி, நாலு வருஷம் தான் அவங்களே தோத்தாங்க, நாலு வருஷத்துல தான் ஜெயிக்க முடிஞ்சது. அதுக்கு தான் சொல்கிறேன், பணம் முக்கியம் அல்ல, மனுஷன் முக்கியம், நல்ல எண்ணம் முக்கியம். இது வந்து அந்த காலம் இந்த காலம் இல்லை, எல்லா காலமும் ஒரே காலம் தான். நீங்கள் ஒருத்தன் நல்லது செஞ்சால் அவன் என்றைக்கு நினச்சி பார்ப்பான். திறமை இருக்கிறவன் வேணும், திறமை இல்லாதவன் முட்டாளை வச்சுக்கிட்டு நீங்கள் கட்சி நடத்த முடியாது. க ஜாதி கட்சி நடத்தலாம். இப்போ ஜாதி கட்சி நடத்தலாம் என்ன செய்வானோ, நாலு பேர் அடிப்பானோ பிடிப்பானோ, நாலு கேஸ் ஏற்றிப்பானோ, பெரிய கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டு நாலு பேர் பலியாடை ஆகிட்டு அவனை சம்பாதிப்பானோ, அது ஒரு கட்சியை, அது ஒரு கட்சின்னு பேரை சொல்லிப்பானுங்க, அது ஒரு நாலு பேர் அடியாள் மாதிரி வச்சுப்பானுங்க. இன்னொன்று சொல்கிறேன், சின்ன சின்ன கட்சி நாங்கள் அடியாள், நாங்கள் அதை பண்ணிவிடுவோம், முந்திரி காட்டில் நுழைய முடியுமா? டே, ஒன்றும் இல்லாத புரோஜனம் இல்லாத கட்சி வச்சு நீங்கள் இருக்கீங்கன்னா ஒரு ஆளுங்கட்சியாக வரவனுக்கு எவ்வளோ எவ்வளோ ஆள் பலம் இருக்கும், எவ்வளோ ஆதரவு இருக்கும், மறைமுக ஆதரவு அரசாங்கத்துலேயும் சரி, சமுதாயத்துலேயும் சரி, மக்கள் மத்தியிலையும். ஆனால் அது நாங்கள் வந்து மக்கள், அதாவது திமுகவோ அண்ணா திமுகவோ அது கேவலமாக பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனால் ஒன்றும் இல்லாதவன் சொல்லுவான், அங்கே வந்தால் மறைச்சிருவோம், இங்கே வந்தால் மறைச்சிருவோன்னு. அவனுக்கு அவனுக்கு ஒன்றும் புத்தி கிடையாது, அறிவு கிடையாது. நாலு பேர் பலிகடாவி எல்லாருமேலேயும் கேஸ் உருவாக்கி அவனோட குடும்பத்தை வீணாக்கி, அப்புறம் ஒரு பத்து பேர் குடும்பத்தை வீணா வீணாக்கினா இன்னொரு பத்து பேர் கூட வருவான் அவங்களுக்கு. அதனால் என்ன பிரயோஜனம்? மேக்ஸிமம் அவனை வந்து ஒரு கூட்டணி வச்சா ஒரு பத்து பதினஞ்சு பூத்தில் எதையும் பூத் ஏஜெண்டாக இருப்பானோ அப்படின்றத தான் அவனை பயன்படுத்தலாம். ஸோ செங்கோட்டையனை மதிங்க. செங்கோட்டையனா ஒரு மனுஷனுக்காக சொல்லலாம், உழைப்பு, திறமை எல்லாத்தையும். சசிகலாவை மதிங்க, தினகரனை மதிங்க. உங்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்கலாம், அவங்களுக்கெல்லாம் திறமை இருந்தது. ஓபி பன்னீர்செல்வத்தை எனக்கு தெரியாது. ஓபி பன்னீர்செல்வம் பெரிய திறமைசாலின்னு சொல்ல மாட்டேன். ஒரு ஒரு விசுவாசமான நல்ல மனுஷன். விசுவாசம் நல்ல மனுஷன்னா அந்த வாரத்திலே சொல்கிறேன். அதுக்காக வந்து யோக்கியனா ஒழுங்காக திறமை செயல்பட்டான்னு சொல்ல மாட்டேன். ஒரு விசுவாசம் நம்பிக்கையானவன் ஜெயலலிதாவுக்கு, சசிகலாவுக்கு. அவன் துரோகம் பண்ணால் அதனால் அவன் அழிஞ்சான். ஸோ எல்லாரையும் சீர்தூக்கி பார்த்தாக்கா அதுக்காக நான் வந்து சசிகலா முதலமைச்சராக வரணும், தினகரன் முதலமைச்சராக சொல்ல, ஆனால் செங்கோட்டை முதலமைச்சராக வரணும்னு சொல்லுவேன். பழனிசாமி முதலமைச்சராக போகிறது கிடையாது. இப்போவே நீங்கள் இந்த கட்சியிலே வந்து இதை நான் நினச்சதோடு அதிகமாக பேசிகிட்டு இருக்கிறேன். எத்தனையோ கிளைக்கழக செயலாளர் அதிமுககாரனே அதே ஒன்றிய செயலாளரால் மாவட்ட செயலாளராக வஞ்சிக்கப்பட்டிருக்கானோ, நஷ்டப்பட்டிருக்கானோ. வேறு எதிர்கட்சியாக கிடையாது, சொந்த கட்சிக்காரனே அந்த அளவுக்கு பணத்தை ஆசை, பணத்து வெறி, அயோக்கியத்தனம் அது இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். ஒரு ஒரு கிளைக்கட்சி செயலாளர் ஒரு தொண்டை வந்து நிற்கிறான், நீ அவனுக்கு ஆதரவாக இருக்கணும், அவனை அழிக்கக்கூடாது. ஆதரவு இல்லாத போனாலும் அழிக்காதனாச்சும் இருக்கணும். அதான் என்னுடைய வாதம். அதிமுக ஒரு நல்ல கட்சி, ஒரு நல்ல நல்ல எண்ணத்தோடு உருவாக்கப்பட்ட கட்சி. அதில் நல்லவர்கள், திறமையானவர்கள் இருக்கணும். அயோக்கியர்கள் அழிக்கப்படணும். பழனிசாமிக்கு பத்து வருஷத்துக்கிட்ட விட்டாச்சு, அவன் எந்த அளவுக்கு ஜெயிக்க போகிறது கிடையாது. இது தனிப்பட்ட முறையில் நான் அவன் மேலே இருக்கிற வன்மத்தில் சொல்ல, அவனுக்கு அந்தளவுக்கு அறிவு இல்லை, திறமை இல்லை. நிறைய பேர் ஒரு பதினெட்டு எம்எல்ஏவெல்லாம் அவன் காட்சி ஆட்சி காப்பாற்றப்பட்ட எம்எல்ஏவெல்லாம் அவன் பதவி விட்டு நீக்கிறான்னா அவன் எப்படி வந்து பதினெட்டு தொகுதியில் அவன் எப்படி ஏற்றுப்பான்? அவனுக்கு ஒன்றும் இல்லாதவனும் இருக்கட்டும். ஆனால் ஜெயலலிதாவால் எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவனுங்க, வேட்பாளராக எம்எல்ஏ ஆனவனுங்க, அவனெல்லாம் எப்படி நீ பழி வாங்கலாம்? அது அவங்க மனப்பான்மை காட்டுது. பழி வாங்குறவனுங்க எவனாக இருந்தாலும் பொது வாழ்க்கையில் இருந்தாலும் ஏமாத்துறவன் ஏதோ ஒரு வகையில் அதுக்கு வேலை கொடுத்தா ஆகணும். அப்படி பார்க்கும்போது பழனிசாமியை நம்பி எவனாச்சும் வருவானா? எவனாச்சும் அவனை நம்புறானா? அவன் குடும்பத்தில் உள்ளவனே அவனை நம்ப மாட்டான். அதனால் பழனிசாமி தான் பாதிக்கப்பட பட வேண்டுமே தவிர அதிமுக பாதி பாதிக்கப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் பழனிசாமி மாதிரி அயோக்கியன்லாம் தொடர்ந்து இருக்க போகிறதில்ல. நீங்களே அவ்வளோ கட்டி க காப்பி இது பண்ண எலெக்ஷன் முன்னாடியே அவன் முடிஞ்சிடுவான்னு நினைக்கிறேன். ஈவன் எலெக்ஷன் எலெக்ஷன் இன்றைக்கி அதிமுக காப்பாற்றணும், ஆளுங்கட்சியாக வரணும் அப்படின்னா பழனிசாமின்ற நாயை தூக்கி கட்ட போட்டே தான் ஆகணும். வேறு வழியே கிடையாது. அப்போ தான் நீங்களாம் படிக்கலாம், இல்லைன்னா நீங்களும் சேர்ந்து அவங்க கூட அழிஞ்சிடுவீங்க. அதோட முக்கியமான காரணம், இப்போ அதிமுக வந்து இல்லை, இப்போ தாவேக்காவும் வந்துட்டு இப்போ அவங்க வளர்த்தது அதிமுக தவறு, திமுக தவறு. திமுக தனி மெஜாரிட்டி வந்ததுன்னா உதயநிதின்ற ஒரு புரோஜனம் இல்லாதவன் முதலமைச்சர் வருவான். அதை தடுக்கிறதுக்கு ஒரே வழி குறைஞ்சபட்சம் திமுக தனி மெஜாரிட்டி வராத குறைக்கிறது தான். அந்த வேலையை அதிமுக செய்தோ இல்லையோ தமிழக வெற்றி கழகம் செய்யும். அதனால தான் நான் அந்த செங்கோட்டை முயற்சியை நான் ஆதரிக்கிறேன். என்ன சொல்லப்போனால் கண்ணை மூடிக்கிட்டு செங்கோட்டையனை திரும்ப அதிமுக வாங்கன்னு சொல்லி அவர் தலைமையேற்று வச்சு அவர் தலைமையில் அதிமுக கூட்டணி வந்ததுன்னா சர்வ சாதாரணமாக அடுத்த ஆண்டு அதிமுக ஆட்சி அமையும். பழனிசாமி முடிஞ்சு போனால் அவன் முட்டாள், அவனுக்கு திறமை இல்லாதவன், நம்பகத்தன்மையற்றவன், இவ்வளோ பெரிய அயோக்கியனை யாரும் உழைச்சி முதலமைச்சர் ஆக்க மாட்டானுங்க. அதனால் நீங்கள் புரிஞ்சுங்க. அவன் மட்டும் இல்லை, அவனை நம்பி அவன் அவனுடைய ஆளாக மாவட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளர் இருக்கணும்னு கூட தொண்டர்கள் சகிச்சிக்கலை. ஏன்னா ஏதோ குல்மால் பண்ணின்னு சொல்லுவாங்கள்ல, அது அது தன்னுடைய குழப்ப நடத்தத்துக்காக அந்த பழனிசாமின்ற ஒரு அயோக்கியங்கிட்ட பதவி வாங்கிட்டு அவனுக்கு விசுவாசமாக இருக்கான். அவனே தலைமைமானாக்கா அவனும் மாட்டுவானுங்க. அவன் வந்து சந்தர்ப்பவாதிகள், அதான் சொல்ல வரேன். இப்போ பழனிசாமி கூட இருக்கணும்னா சந்தர்ப்பவாதிகள். பழனிசாமி கொஞ்சம் ஏமாந்தான் அவனே அவனை மீச்சு போட்டுவான். அது பழனிசாமிக்கே தெரியும். அதனால தான் அவன் மூஞ்சில் ஒரு தெளிவு இல்லை, மகிழ்ச்சி இல்லை. இந்த பொதுக்குழுவில் பார்க்கும்போது பழனிசாமி மூஞ்சில் அவனுக்கே தெரியுது அவனுக்கு முடிவு வந்துட்டு. உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, பழனிசாமி உணர்ந்திருக்கிறான் அவனுக்கு முடிவு காலம் வந்துட்டுதுன்னு அரசியலில். அதுதான் உண்மை. அதனால் மறந்துடுங்க, பழனிசாமி முடிந்து போன கதை.